இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித 23ஆம் ஜான் திருத்தந்தை விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 27, 28 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இன்றைய நற்செய்தியை வாசிக்கும் பல பிரிந்த சபை கிறிஸ்தவர்கள் இயேசுவே மரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று கூறுகின்றன. இது ஒரு மேலோட்டமான புரிந்துணர்வே. இந்நிகழ்வில் இயேசு அன்னை மரியாவின் மேன்மையை உரக்க பறைசாற்றுகிறார் என்பதே உண்மை. இங்கு இயேசு அன்னை மரியாவின் இரட்டை பேற்றை எடுத்துரைக்கிறார். ஒன்று, இயேசுவை கருத்தாங்கி அவருக்கு பாலூட்டி வளர்த்த தாய் என்கின்ற முறையில் மரியாவுக்கு கிடைத்த பேறு. இது இருவருக்கிடையேயான இரத்தம் சார்ந்த உறவை சுட்டி நிற்கிறது. இரண்டாவது, நான் உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி இயேசு பிறப்பதற்கு முன்பே இறை வார்த்தையை வாழ்வாக்கியதால் அவ பெற்ற பேறு. இது இயேசுக்கும் மரியாவுக்கும் இடையேயான ஆன்மீகம் சார்ந்த உறவை சுட்டி நிற்கிறது. முன்னைய உறவில் இயேசுவின் தாயாக விளங்கிய மரியா பின்னைய உறவில் இயேசுவின் முதல் பெண் சீடராகவும் முக்கிய பெண் சீடராகவும் விளங்கினார். அன்பார்ந்தவர்களே, இன்று புனித 23ஆம் யோவான் திருத்தந்தை விழாவை மகிழ்வாக சிறப்பிக்கின்றோம். இவர் இத்தாலியில் சோட்டாவில் மாண்டி என்னும் இடத்தில் 1881 நவம்பர் 25 அன்று பிறந்தவர். ரோமையில் இறையியல் பயின்ற ஏஞ்சலோ 1904 ரோமையில் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். முதல் உலகப் போர் ஆரம்பமான போது இத்தாலி படையணியில் ஏஞ்சலோ நியமனம் பெற்றார். மருத்துவ சேவையும் ஆன்மீக உதவிகள் நல்கினார். 1919 குருமடத்தில் ஆன்ம ஆலோசகராக பொறுப்பேற்றார். திருத்தந்தை 15ஆம் ஆசீர்வாதப்ப 1921 ஏஞ்சலோவை நற்செய்தி அறிவிப்பு சபையின் இத்தாலி பகுதியின் தலைவராக பொறுப்பு கொடுத்தார். திருத்தந்தை 11ஆம் பத்திநாதரின் உத்தரவின் பேரில் 1925 முதல் 1935 வரை பல்கேரியாவிற்கு திருத்தூது பார்வையாளராக செயல்பட்டார். திருத்தூது பிரதிநிதியாக துருக்கி மற்றும் கிரீஸ் பகுதிக்கு 1935 அனுப்பப்பட்டார். 1944 இரண்டாம் உலகப் போர் மூண்டபோது திருத்தந்தை 12ஆம் பத்திநாதரின் உத்தரவின் பேரில் பிரான்ஸ் நாட்டிற்கு திருத்தந்தையின் தூதுவராக சென்றார். பிரான்ஸ் நாடு வத்திக்கானுடன் நல்லுறவு பேணுவதற்கு வழி அமைத்தார். திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் இறந்ததும் 1958 அக்டோபர் 28 அன்று புதிய திருத்தந்தையாக தேர்வு பெற்றார். தம் பெயரை 23ஆம் யோவான் என்று எடுத்துக்கொண்டார். 1870ஆம் ஆண்டுக்கு பிறகு ரோமை மறைமாவட்டத்தில் மேய்ப்பு பணி ஆய்வை மேற்கொண்ட முதல் ஆயர் என்ற முத்திரை பதித்தார். போலியோ நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளையும் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளையும் சந்தித்தார். சிறைச்சாலைக்கு சென்றார். அங்கிருந்த கைதிகளிடம், உங்களால் என்னிடம் வர இயலாது, எனவே நான் உங்களிடம் வந்திருக்கிறேன் என்று கூறினார். திரு அவையை புதிய உலகிற்குள் கொண்டு சென்ற பெருமைக்குரியவர் இவர். இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்தை கூட்டி கிழக்கத்திய மரபு வழி கிறிஸ்தவர்களையும் பிரிந்து போன சகோதரர்களையும் கத்தோலிக்க பிரதிநிதிகளுடன் சேர்ந்து பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்தார். சங்கம் தொடங்குவதற்கு முன்பாக கர்தினால்கள் குழுமியிருந்த அறையின் சன்னல் கதவுகளை திறந்துவிட்டு மாற்றம் நிறைந்த காற்று திரு அவைக்குள் வரட்டு என்று கூறினார். யூதர்களுடன் உறவை சீரமைக்க முயற்சிகள் எடுத்தார். இவரின் வயிற்றில் புற்றுநோய் இருப்பது 1962 செப்டம்பர் 23 அன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு தனது பொது நிகழ்வை கொஞ்சம் குறைத்து கொண்ட திருத்தந்தை திரு அவையின் வளர்ச்சி குறித்து சிந்தித்து கருத்து தெரிவித்தபடி இருந்தார். 1963 ஜூன் 3ஆம் தேதி இறந்தார். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் முடிவடைவதற்கு முன்பே மரணம் அடைந்தாலும் இவரது பணிகள் கத்தோலிக்க மரபில் புதிய சீர்திருத்தங்களுக்கு வழிவகுத்தது. நிர்வாகத்திலும் பல மாறுதல்கள் வந்தது. உலக சமாதானத்தை விரும்பிய ஆற்றல் மிக்கவரான இவரை திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் 2000 செப்டம்பர் 3ஆம் நாள் அருளாளராக உயர்த்தினார். திருத்தந்தை பிரான்சிஸ் 2014 ஏப்ரல் 27 அன்று புனித நிலைக்கு உயர்த்தினார்.
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எனது நிலையிலிருந்து இறங்கி வந்து பிறரன்பு பணி செய்கின்றேனா? திரு அவையில் புதிய மாற்றம் பெற உழைக்கின்றேனா? இறைவன் தருகின்ற வாய்ப்பை பயன்படுத்தி சரியாக பிறருக்கு உதவுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களுடைய நிலையிலிருந்து இறங்கி வந்து பிறரன்பு பணியில் ஆர்வமாக பணிபுரியவும், திரு அவையில் புதிய மாற்றம் பெற உழைக்கவும், நீர் எங்களுக்கு தந்துள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தி ஏழை எளியோருடைய முன்னேற்றத்திற்காக உழைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.